அனைவருக்கும் வணக்கம். நமது பக்கத்து நாடான ஆப்கானிஸ்தான்ல 2021 இருந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகளான தாலிபான்களோட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இவங்க அங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் கூட பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருது. பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எங்களோட ஆட்சி கொடூரமா இருக்காது, சரியத் சட்டப்படிதான் ஆட்சி நடத்துவோம்னு சொன்னாங்க. ஆனா நாளுக்கு நாள் இன்றைய நாகரிக உலகத்திற்கு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு இவங்களோட கட்டுப்பாடு அதிகமாயிட்டே வருது. குறிப்பா பெண்கள் படிக்க கூடாது, பொது இடங்களுக்கு வரக்கூடாதுன்னு எல்லாம் கூட சொன்னாங்க. அந்த வரிசையில இப்போ புதுசா ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது பெண்கள் முழுசா உடலையும் முகத்தையும் மூடணுமா, ஆண்கள் கட்டாயம் தாடி வளர்க்கணுமா, மத ரீதியான வழிபாட்டு நிகழ்ச்சிகளை தவிர்க்க கூடாதான், கார்ல போறப்போ டிரைவர்கள் பாடல்களை ஒலிக்க விடக்கூடாதான், ஆண்கள் துணை இல்லாம பெண்களை கார்கள்ல அழைச்சிட்டு போக கூடாதுன்னு எல்லாம் சொல்லி இருக்காங்க. ஆமா, பாடல்களை கூட கேட்க கூடாதான். ஏன்னா Islam த்துல இசை தடை செய்யப்பட்டதாம். இந்த உத்தரவை மீறின பல ஆயிரம் பேரை தாலிபான் அரசு கைது பண்ணி இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன நாடுடா இது? இந்த உலகம் எவ்வளவோ முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஆண்களுக்கு சளைக்காம பெண்களும் பல்வேறு துறைகள்ல சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தான் தெரியல. எங்க போய் முடிய போகுதோ? இதையெல்லாம் பார்க்கறப்ப தான் நம்ம பாரத தேசம் எவ்வளவு சொர்க்கபுரியா இருக்குன்னு நமக்கு புரியுது. உண்மையிலேயே நம்ம தேசத்துல வாழ்ற ஒவ்வொரு உயிரும் புண்ணிய ஆத்மாக்கள் தான். நன்றி.